நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news 360.
நெற்குப்பையில் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு முப்பெரும் விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள சாத்தப்பா அரசு மேல்நிலைப் பள்ளியில் வளாகத்தில் முன்னாள் தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு விழா விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan ஆகியோரின் பிறந்த நாள் தின விழாவை முன்னிட்டு முப்பெரும் விழாவாக மாநில அளவில் மகளிர் கபடி போட்டி மாவட்ட உதயநிதி ரசிகர் மன்ற துணை செயலாளரும் துணை சேர்மனுமான கண்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. முன்னதாக பேரூராட்சி அலுவலகம் முன்பு கட்சி நிர்வாகிகளோடு ஜல்லிக்கட்டு அணிவகுப்பு, சிலம்பாட்டம், வானவேடிக்கை, மேளதாளங்களோடு ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து சாத்தப்பா அரசு பள்ளி மாணவிகளுக்கு சிறார்களுக்கான கபடி போட்டி துவங்கியது. அதனைத் தொடர்ந்து மாநில அளவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்த மகளிருக்கான கபடி போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் கபடி ரசிகர்களும் வருகை புரிந்து உற்சாகத்தோடு கண்டுகளித்தனர். தொடர்ந்து வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு உதயநிதி ரசிகர் மன்ற சார்பில் கோப்பைகளும் பரிசுத் தொகைகளும் வழங்கப்பட்டது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், நகர கழக, கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் சிலம்ப போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்ட அணியினர் அனைவருக்கும் தென்னங்கன்று பரிசாக வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.